அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். அமெரிக்காவுக்கும் ஹூத்திஸுக்கும் யுத்தம் தொடங்கிவிட்டது. அமெரிக்காவின் F-16 விமானத்தை நாங்கள் தாக்கி அழித்து விட்டோம் என்று கொக்கரிக்கிறது ஹூத்திஸ். அதன் தலைவன் முகமது அலி அல் கூதி அப்படி சொல்கிறான். ஆனால் அமெரிக்காவோ அது எங்களது ஏவுகணை தவறுதலாக நாங்களே தாக்கி அது விழுந்து விட்டது, எங்களது பைலட் அந்த விபத்தில் உயிர் தப்பிவிட்டதாக சொல்லுகிறது. இதற்கிடையில் அந்த ஹூத்திஸ் தலைவன் சவுதி அரேபியாவையும் மிரட்டி இருக்கிறான். உடனடியாக அமெரிக்காவுடனான கள்ள உறவை சவுதி துண்டிக்கவில்லை என்றால் சவுதி எண்ணெய் கிணறுகள் எங்களால் தாக்கி அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அவனை பொறுத்தவரையில் உறவு என்றாலே அது கள்ள உறவு தான். அதனால தான் அவன் அப்படி பேசுகிறான். அமெரிக்க போர்க்கப்பல் எஸ் ட்ரூமனை செங்கல் கடல் பகுதியை விட்டு தொலை தூரத்துக்கு கொண்டு செல்லவில்லை என்றால் அது எங்களின் எளிதான இலக்காக மாறிவிடும். அந்த கப்பலை நாங்கள் நிலத்திலிருந்தே தாக்கி அழித்து விடுவோம் என்கிறான். ஏன் அந்த கப்பல் அங்கே நிற்பது உனக்கு பயமாக இருக்கிறதா? இப்பவே அதை தாக்கி அழிக்க வேண்டியதுதானே, எதுக்கு மிரட்டல் எல்லாம் விடுற? மிச்சம் மீதி இருக்கிற ஹூத்திஸ்களை அழிக்கத்தானே அது அங்கே நிற்குது. டெத்து டு அமெரிக்கான்னு நீ தானே உன் கொடியில் அரபி மொழியில் எழுதி வச்சிருக்க, அதை செய்து காட்ட வேண்டியதானே ஐயா. கிட்ட வராத கிட்ட வராத, வந்தா சுட்டுடுவேன் அப்படின்னு ஏன் கதறுகிறாய்? துணைக்கு இஸ்ரேலிய விமானப்படையும் வந்து கொண்டு இருக்கிறது. மிச்சம் மீதி உள்ள எண்ணெய் கிணறுகள், மின் உற்பத்தி நிலையங்கள், ஆயுத கிடங்குகள் எல்லாத்தையும் கொளுத்தி கொளுத்தி விளையாடுவோமா? ஹுதைதா துறைமுகத்தை கட்டடக்கழிவா மாற்றி காட்டுகிறோம். உனக்கு எங்கிருந்து எப்படி உணவுப் பொருட்கள் வந்து துறைமுகத்தில் வந்து இறங்குது அப்படின்னு அதையும் பார்த்துடுவோமே. ஐநா உணவுக்கு அலுமினிய தட்டை எடுத்து தயாராக வச்சுக்கோ. எங்களையும் மீறி ஐநா லாரி அங்கே வந்தாதான் உன் வயிறும் நிறையும். ஹூத்திஸ் விடுகிற ராக்கெட்டுக்கு பயந்து தான் Dwight Eisenhower, Theodore Roosevelt, Abraham Lincoln போர்க்கப்பல்கள் எல்லாம் பின் வாங்கினதா நீ பெருமையாக சொல்கிற, பீத்திக்கிற. பீஸ் டீல் பேச்சுவார்த்தையில் பதட்டத்தை தணிப்பதற்காகத்தான் பின்வாங்கினோமே தவிர உன்னுடைய உருட்டல் மிரட்டலுக்கு பயந்து அல்ல.
ஒரு விமானம் கூட இல்லாத உனக்கே இவ்வளவு தெனாவட்டு இருக்கும்போது F-35 விமானமெல்லாம் வச்சிருக்கிற எங்களுக்கு இருக்காதா? உன்னோட ட்ரோன்கள் எல்லாம் எங்களுக்கு தட்டாம்பூச்சிகள். அதை முதல்ல தெரிஞ்சுக்க. டிசம்பர் 25ஆம் தேதியில் ஹூத்திஸ் மறுபடியும் இஸ்ரேல் மேல் ட்ரோன் தாக்குதலை நடத்தி இருக்கிறான். அதற்கு பதிலடியாக இனி நாங்கள் ஹூத்திஸ் லீடர்களை குறிவைப்போம் என்று கூறியதை கேட்டதும் ஹூத்திஸ் தலைவனுங்க எல்லாம் அண்டர் கிரவுண்டில் போய் ஒளிஞ்சுக்கிட்டானுங்க. ஹமாஸ், ஹிஸ்புல்லா இவற்றுக்கு எப்படி தலைவர்கள் இல்லாமல் ஆக்கணுமோ அதே மாதிரி உங்கள் நிறுவனத்துக்கும் தலைவர் இல்லாமல் ஆக்கி விடுறோம். ஓகேயா? எம்ஜிஆர் படம் மாதிரி 500வது நாளை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கும் காசா யுத்தத்தை தேட்டரை விட்டே தூக்கிடாதீங்க ஐயா. அதை நம்பித்தான் எங்கள் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. ஹூத்திஸ்களை அழிப்பதில் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் நீயா நானா போட்டி தொடங்கிவிட்டது. நேற்று அஸ்கல்லன் பகுதியில் உள்ள இண்டஸ்ட்ரியல் ஏரியாவை ஹூத்திஸ் தாக்கியுள்ளது. ஹமாஸ், ஹிஸ்புல்லாவுக்கு கற்பிக்கப்பட்ட அதே பாடம் ஹூத்திஸ்களுக்கும் கற்பிக்கப்படும் என்று நேத்தன்யாகு சொல்லியிருக்கார். ஹூத்திஸ்கள் தங்கள் சிலேட்டுகளை துடைத்து ரெடியாக வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்று நேத்தன்யாகு வாத்தியார் சொல்லிட்டார். அமெரிக்க ஹெட்மாஸ்டரும் கிளாஸ் நடத்த ஓகே சொல்லிட்டார். அதனால் நேற்று சன்னா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தாக்கப்பட்டது. ஏர்போர்ட் வழியாக எந்த தலைவனும் தப்பித்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த முதல் நடவடிக்கை. ஏன் யமனை சந்தித்து விட்டு ஏமனை விட்டு போனால் போதும் என்று இஸ்ரேல் கூறுகிறது. நாங்கள் பாட்டுக்கு குண்டு மழை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் வீட்டில் சும்மா கிடக்காம எதுக்கியா சன்னா நகரத்துக்கு வாரீங்க? ஹாலிடேயை என்ஜாய் பண்ண வந்தீங்களா? ஐநாவும் சரி WHOவும் சரி இஸ்ரேலுக்கு எதிராக அறிக்கை விடுவதில் நம்பர் 1 கில்லாடிகள். இப்படி ஒரு தலை பட்சமாக செயல்படுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று இஸ்ரேல் பலமுறை கூறிவிட்டது. இருவர் காதிலும் அது எப்போதும் விழுவதில்லை. கமல் அட்வான் ஹாஸ்பிட்டல் பக்கமாகவே இந்த இஸ்ரேல் அடிக்கடி வந்து குண்டு போடுறானே, கமல் மேல் உங்களுக்கு அப்படி என்னையா கோபம்? அவர் தான் எப்போ ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக தன் கட்சியை விற்றுக்கிட்டு போயிட்டாரு. கமல் அத்வான் ஹாஸ்பிட்டல் கமலுக்கு சொந்தமானது இல்லையா? யாராவது இஸ்ரேலுக்கிட்ட எடுத்து சொல்லுங்கப்பா. மக்கள் நீதி மய்யம் கட்சி திமுகவுக்கு பி டீம்னு சொன்னதும் அவமானம் தாங்க முடியாம கட்சியை அவர் அப்பவே கலைச்சிட்டாரு. மனுஷன் ரோசமுள்ள மானஸ்தனா அல்லவா இருக்காரு. காசாவில் ஜேர்னலிஸ்ட் வேஷத்தில் திரிஞ்சுக்கிட்டு இருந்த 5 ஹமாஸுகளை இஸ்ரேல் இராணுவம் சுட்டு கொன்று விட்டது. பிரஸ்ன்னு ஜாக்கெட்டு போட்டுக்கிட்டு போனால் அடையாளம் தெரியாமல் போயிடுமா? அதான் ட்ரிகரை ப்ரெஸ் பண்ணிட்டான் இஸ்ரேல்காரன். 5 பேரும் ஏன் ஒன்றா போகிறீங்க? தனித்தனியாக போக வேண்டியது தானே. பாருங்கள், கடைசியில் இப்போ ஒன்றாவே போயிட்டீங்க. இஸ்ரேலுடைய ஸ்ட்ராங் ஏர்ஃபோர்ஸுக்கு முன்னால் ஒரு விமானம் கூட இல்லாத ஹூத்திஸால் நிற்க முடியுமா? சிரியாவில் போட்ட மாதிரி ஒரு பூகம்பம் குண்டை போட்டால் ஹூத்திஸ் உங்கள் ஜோலி முடிஞ்சு விடும், முடிஞ்சு போயிடும். அது தெரியாமல் விளையாடிக்கிட்டு இருக்கீங்க.
மொசாத்துக்கும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இப்போது வந்துள்ளது. மொசாத் ஈரானை முதலில் தாக்க வேண்டும், அதுதான் எல்லா போருக்கும் காரணம் என்கிறது மொசாத். இராணுவத்துறையோ முதலில் ஹூத்திஸ் எலி தொந்தரவை ஒழித்துவிட்டு பெருச்சாளி தொந்தரவை ஒழிக்கலாம் என்கிறது. நேத்தன்யாகுவும் இராணுவம் சொல்லுவதுதான் சரி என்கிறார். இதனால் ரெண்டு பேருக்கும் ஒரு மனஸ்தாபம். மிடில் ஈஸ்டில் இப்போது கடும் குளிர் நிலவுகிறது. குளிர் தாங்க முடியாமல் பல சிறு குழந்தைகள் ஹாஸ்பிட்டலில் இறந்து விடுகின்றன. ஹைப்போதெர்மியா காரணமாக கை குழந்தைகள் அடிக்கடி இறந்து போகின்றன. அதற்கும் இஸ்ரேல் தான் காரணம் அப்படின்னு இவனுங்க சொல்லுவானுங்க. இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கையை பார்த்து கை குழந்தை நடுங்கி குளிரில் இறந்து விட்டது என்று அப்படி சொல்லுவானுங்க. அதை நம்புவதற்கு இங்கே நிறைய பேர் தயாராக இருக்கிறாங்களே. பிணைய கைதிகளை விடுவிப்பதற்கு கத்தாரும் எகிப்தும் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் போது டேர் அல்பாலாவில் உள்ள கமல் அத்வான் ஆஸ்பத்திரியின் அருகில் இஸ்ரேல் குண்டுமழை பொழிந்து கொண்டு இருப்பது ஒரு பின்னடைவாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஹமாஸுகளை எந்த வேஷமும் போட விடமாட்டேங்கிறானே இந்த இஸ்ரேல்காரன் அப்படின்னு அவங்க வழக்கம் போல கதறாங்க. ஹமாஸ் ஹிஸ்புல்லாக்களுக்கு ஏற்பட்ட அதே நிலைமைதான் ஹூத்திஸ்களுக்கும் ஏற்படும். அதுவரை எங்கள் தாக்குதல்கள் தொடரும் என்று இஸ்ரேல் கூறுகிறது. Sanaa airport, power station, Hodeidah துறைமுகம் மற்றும் பக்கத்தில் உள்ள சின்ன சின்ன துறைமுகங்களை இஸ்ரேல் தாக்கி அழித்து விட்டதை பார்த்தால் உலகின் எந்த மூலையிலிருந்தும் ஏமனுக்கு உணவுப் பொருட்கள் வந்து இறங்கக்கூடாது என்பதில் இஸ்ரேல் தீவிரமாக இருப்பது புரிகிறது. பட்டினி போட்டு கொல்லுவது செலவில்லாத ஒரு போர் முறை. அதை இப்போது இஸ்ரேல் கடைபிடிக்கிறது. Director general of WHO Tedros தன்னுடைய ஸ்டாஃப் ஒருவரை மீட்பதற்காக தன்னுடைய விமானத்தில் சன்னா ஏர்போர்ட்டில் வந்து இறங்கியிருந்தார். அவர் வந்த சில நிமிடங்களிலேயே ஏர்போர்ட் தாக்கப்பட்டது. அதில் அவருடைய விமான குரூ மெம்பரும் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டுவிட்டது. அதனால் அவர் அங்கிருந்து திரும்பி செல்வது தாமதமாகும். டெட்ரோஸ் சன்னா ஏர்போர்ட்டுக்கு போனது எங்களுக்கு தெரியாது என்று இஸ்ரேல் இப்போது சொல்லிவிட்டது. இதுக்காக நான் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன்னு கூவிக்கிட்டா விமானத்தில் போய் அவர் ஏற முடியும்? உடனடியாக அவர் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்கவில்லை. ஏன்னா திரும்பி வீட்டுக்கு பத்திரமா போகணும்ல, அது வரைக்கும் வாயை பொத்திக்கிட்டு இருப்போம். ஹூத்திஸ்களிடமிருந்து எதிர்த்தாக்குதல் வரும், ஆனால் வராது என்பதுதான் இப்போதைய நிலைமை. ஹூத்திஸ் கொளுத்து போய் தாக்கினால் நான் மீண்டும் வந்து கதைகளை சொல்லுவேன். சென்று வருகிறேன் மக்களே. jai hind.